வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது துஷார் மேத்தா அவருடைய வாதத்தை ஓவர் செஞ்சிட்டாருன்னு சொல்லலாங்க. செந்தில் பாலாஜி ஆட்கொணர்வு மனு விசாரணை வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினான்குக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி, ஓகேங்களா, செந்தில் பாலாஜியின் மனைவி தொடுத்த ஒரு ஆட்கொணர்வு வழக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது நீதிபதி சிவி கார்த்திகேயன் முன்பாக வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை தரப்பில் இன்று வாதங்கள் நடைபெற்றது. ஸோ அந்த வாதங்கள் நடைபெற்ற விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினான்கு தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ அரசு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி வேலை வாங்கி தருவதாக கூறிய வாங்கிய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா சட்டவிரோதமாக பயன்படுத்தியதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் சட்டவிரோத பண பரிமாற்றம் தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக செந்தில் பாலாஜியின் வீடு, அலுவலகம் ஆகியவற்றில் வந்து பார்த்திங்கன்னா சோதனை நடத்தினாங்க. ஸோ அமலாக்கத்துறையினர் அவரை வந்து கைதும் செஞ்சாங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை வந்து விடுவிக்க கோரி அவரது அவருடைய மனைவி மேகலா தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் வந்து செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த ஒரு நீதிபதிகள் இரு நீதிபதிகளும் வந்து பார்த்திங்கன்னா அமர்வு மாறுபட்ட தீர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா கூறியிருக்கிறாங்க. இதனால் வழக்கை விசாரிக்க மூன்றாவது நீதிபதியாக நீதிபதி சிவகார்த்திகை சிவி கார்த்திகேயன் வந்து நியமிக்கப்பட்டார். ஸோ அதற்கு அடுத்தபடி அடுத்தபடியாக இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி சிவி கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது இரு நீதிபதிகளும் எந்தெந்த கருத்துக்களில் முரண் முரண்பட்டுள்ளனர் என்பது குறித்து மேகலா தரப்பு அமலாக்கத்துறையினரும் தர அவங்களுடைய தரப்பும் வந்து பார்த்திங்கன்னா அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது மேகலா தரப்புலையும் அமலாக்கத்துறை தரப்புலையும் வந்து அறிக்கையானது ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்ற காவலில் வைத்து உத்தரவிட்ட பின் ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு உகந்தது தானா? அமலாக்கத்துறை காவலில் வைத்து விசாரிக்க அதிகாரம் உள்ளதா? மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற காலத்தை நீதிமன்ற காவல் காவல் காலமாக கருத முடியுமா என்ற அம்சங்களில் இரு நீதிபதிகளும் முரண் முரண்பட்டுள்ளதாக தெரிவி தெரிவிக்கப்பட்டிருந்தது. கைதுக்கான காரணங்களை மூத்த நீதிபதியான நிஷாபானு கையாளவில்லை எனவும் இளைய நீதிபதியான பரத சக்கரவர்த்தி கையாண்டுள்ளதால் இந்த அம்சத்தில் நீதிபதிகள் முரண்பட்டுள்ளன அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தகவலை குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ கைது செய்யும் முன் நோட்டீஸ் அனுப்ப அனுப்பி வைக்க செய்யும் வகை வந்து பார்த்திங்கன்னா குற்ற விசாரணை முறை சட்டம் நாற்பத்தி ஒன்று ஏ பிரிவு அமலாக்கத்துறைக்கு பொருந்துமா என்பது குறித்து இரு நீதிபதிகளும் கருத்து தெரிவிக்காத நிலையில் அது குறித்த வாதங்களை முன்வைக்கக்கூடாது எனவும் துஷார் மேத்தா குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது கைது செய்யறதுக்கு முன்னே முன் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் அனுப்பும் அனுப்ப உத்தரவு இருக்குது. ஸோ அந்த உத்தரவு வந்து பார்த்திங்கன்னா மீறி இருக்கிறாரு, அவர் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் பெற மறுத்திருக்கிறாரு அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். ஸோ இது குறித்த வாதங்களை முன்வைக்க அவகாசம் வழங்க வேண்டும் என மேகலா தரப்பு மூத்த வழக்கறிஞரான என்ஆர் ஆர் இளங்கோ அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. இதனை அடுத்து இறுதி முடிவெடுக்க வாதம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி தெரிவித்த நீதிபதி கார்த்திகேயன், செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் காலத்தை நீதிமன்ற காவல் காலமாக கருதலாம். செந்தில் பாலாஜி காவலில் வைத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கு. நீதிமன்ற காவலில் வைத்து உத்தரவு பிறப்பித்த பின் ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு ஏற்றதா என்பது குறித்த நேற்று வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வந்தது. செந்தில் பாலாஜி தரப்பில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், அமலாக்கத்துறை சார்பில் கூடுதல் solicitor general R A R L Sundaresan ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா ஆஜராகி வாதாடி வாதாடினர். அதன் பின்பு செந்தில் பாலாஜி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர்களின் வாதம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா நிறைவடைந்த நிலையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை தரை தரப்பில் வாதங்கள் எடுத்துரைக்கப்பட்டன. ஸோ அமலாக்கத்துறை தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வாதங்களை எடுத்து வைத்தார். அமலாக்கத்துறை தரப்பில் துஷார் மேத்தா வாதம் இன்று நிறை நிறைவடைந்தது. இதை அடுத்து பதில் வாதம் வாதத்துக்காக அமைச்சர் செந்தில் பாலாஜி மனைவி மேகலா தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணையை ஜூலை பதினான்காம் தேதிக்கு வெள்ளிக்கிழமை ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ மூன்றாவது நீதிபதி சிவகார்த்திகேயன் இதை வந்து உத்தரவு போட்டிருக்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கானது எந்த திசையை நோக்கி செல்கிறது, யார் பக்கம் வசமாகும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.